வணக்கம், உங்கள் ஜோதிடர் கணேஷ். வருகின்ற சித்திரை மாதம் 28ஆம் தேதி 11/5/2025 வெள்ளிக்கிழமை காலையில குரு பெயர்ச்சி ஆகுதுங்க. குரு பெயர்ச்சி ரிஷபராசியில இருந்து மிதுன ராசிக்கு போறாங்க. ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகும்போது 12 ராசிக்கும் உண்ட பலாபலனை இப்ப பார்ப்போம். ஒவ்வொரு ராசிக்கும் இது சொல்றது வந்து பொது பலன்தான். அவரவர ஜாதகப்படி மாறி வர்றதுக்கு பலன்கள் உண்டு. இது பொது பலன் மட்டுமே. கன்னிராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன் இந்த வருடம் மிக மிக அற்புதமான காலம் என்று சொல்லலாம். 12 ராசியில வந்து இப்ப பாத்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி கன்னி ராசிக்கு தான் மிக யோகமா கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 10ல குரு பதவி பறி போகுங்கிற ஒரு பழமொழி இருந்தாலும் அந்த பதவி பறி போனாலுமே உங்களுக்கு ப்ரமோஷன் கொடுத்து நல்ல வேலையில உட்கார வைக்கக்கூடிய குரு இந்த வருடம் மாறி இருக்காரு. பொதுவாகவே ஒரு பழமொழி சொல்லுவாங்க, 10ல குரு பதவி பறி போகும் வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லுவாங்க. அதனால வந்து நீங்க இருக்கிற வேலையை விடணுமா, அல்லது வந்து தொழில் செய்யணுமா, அல்லது வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணுமா, இல்லை வெளிநாடு போக யோகம் உண்டா அப்படின்னு நினைத்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு பூராமே இது வந்து சக்சஸான வருடம்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு துறையில இருப்பீங்க, அந்த துறை உங்களுக்கு பிடிக்காம இருக்கும். ஒரு வேலை பார்க்கறதுனாலும் சரி, ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, இல்லை நீங்க சொந்த பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, ரொம்ப லாஸ் ஆகிட்டு இருக்கு, மாசம் மாசம் நான் தான் காசு போட வேண்டியது இருக்கு, இதுல ஒரு லாபமும் கிடைக்கலன்னா தாராளமா இந்த வருடம் வந்து அந்த தொழிலை விட்டுட்டு நீங்க வேற தொழிலுக்கு போகலாம். வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தெரிஞ்ச தொழில் விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழில் தொட்டவனும் கெட்டான் என்ற பழமொழி இருக்கு. அதனால வந்து நீங்க தெரியாத தொழில் ஏதாவது செஞ்சு அதில் நஷ்டம் அடைஞ்சிட்டீங்கன்னா அந்த தொழிலை வந்து வேண்டாம், வேற தொழிலை பார்க்க போயிருங்க. அதே மாதிரி இருக்கிறவங்களுக்கும் வேலைகள் சம்பந்தமா பிரச்சனைகள் வந்துச்சுன்னா அப்படியே வந்து பிரச்சனையை வந்து நீங்க வந்து வேணாம்னு சொல்லிட்டு வேற எதுக்கு போங்க. உங்களுக்கு வந்து இது ரொம்ப நன்மை கொடுக்கக்கூடிய வருடமாகும். ஏன்னா குரு வந்து அந்த மாதிரி செய்வாங்க. ஆனா குரு 10ல இருந்தாலுமே உங்களுக்கு வந்து நன்மை செய்யக்கூடிய காலம். ஏன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து மிக மிக நன்மை செய்ய காலம் வந்து குரு தான். அது குரு வந்து உங்களுக்கு 2ஆம் இடம் பார்வையை செலுத்துறனால காரணத்தினால இப்ப குடும்பத்துல வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா அது தீர்வு கொடுக்கக்கூடிய பார்வையும் உண்டு. அது போக வந்து திருமணம் கைக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாராத சிரமங்கள் செஞ்சு கொண்டிருந்தவர்களுக்கு இந்த வருடத்திலிருந்து கொஞ்சம் செலவு குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுபோக வந்து உங்களுக்கு வந்து ஆரோக்கிய சம்பந்தமா நீண்ட நாளா ஒரு நோய் இருந்துச்சுன்னா அது போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆரோக்கிய குறைபாடு வந்து நிவர்த்தி செய்யும் வருடமாக இருக்கிறது. எந்த ஒரு உடம்புல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்து நீண்ட நாளா இருந்த காரணம் இருந்தாலும் சரி, ஏன்னா உங்களுக்கு 2 விஷயங்கள் நடந்து நடக்க போகுது. ஒன்று, கன்னிராசியில வந்து கேது வந்து பெயர்ச்சி ஆகி சிம்மத்துக்கு போறாரு. 2 வந்து குரு வந்து உங்களுக்கு வந்து 9ஆம் இடத்துல இருந்து குரு 10ஆம் இடத்துக்கு மாறுறாரு. இது ரெண்டுமே உங்களுக்கு வந்து அபரிதமான யோக காலமாகும். அதில் வந்து நினைத்ததை நினைத்தபடி செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. எதையுமே பிரத்தியருடைய பேச்சு கேட்காதீங்க. உங்க சுய முயற்சியில நீங்க முன்னேற்றம் அடைங்க. அப்படி அடைஞ்சீங்கன்னா உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வருடம் உங்களுக்கு வந்து மிக மிக சாதகமாக வருடமாக இருக்கிறது.
அது மாணவர்களுக்கும் சரி, பெண்களுக்கும் சரி, எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மை கொடுக்கும் குரு பகவான். இந்த 10ஆம் இடத்து குரு பகவான் உங்களுக்கு நன்மை கொடுக்க ஒரு வாய்ப்புகள் உண்டு. நீங்க எந்தெந்த துறையில எதிர்பார்க்குறீங்களோ அந்தந்த துறையில வந்து நீங்க ஆதிக்கம் செலுத்துங்க. எதையுமே வந்து ஏனோ தானோன்னு செலுத்தாதீங்க. முழு முயற்சியோடு செய்யுங்க. முழு முயற்சியோடு செஞ்சீங்கன்னா இந்த குரு பயிற்சி உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல வந்து சகோதரர் குடும்பத்துல வந்து ஒற்றுமை இல்லாதவங்களுக்கு வந்து இந்த வருடம் வந்து கொஞ்சம் ஒற்றுமையா போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். பிரச்சனைகளை வந்து சுமூகமாக முடிச்சு பாருங்க. எதையுமே பிரச்சனை பண்ணாம போங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து சாதகமாக முடியும். அதுபோக உங்களுக்கு வந்து இந்த வருடம் உங்க உற்றார் உறவினர்களுடைய பாராட்டுதலும் புகழும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து குரு பெயர்ச்சின்னு பலனை பார்த்தோம்னா ரொம்ப நன்மையா இருக்கு. அதுபோல பரிகாரம் சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து, ஏன்னா உங்களுக்கு வந்து 2ஆம் இடமும் 6ஆம் இடமும் ஆதிக்கம் செலுத்துறதுனால உங்களுக்கு வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை சிவன் சந்நிதியில போய் வில்வர்ஜனை செஞ்சுக்கிட்டா போதும். இது வந்து சின்ன சின்ன பரிகாரம் தான். அவருடைய ஜென்ம லக்னம் படியும் ஜென்ம திசைப்படியும் நடப்பு திசைப்படியும் பரிகாரங்கள் மாறுபடலாம், பலன்களும் மாறுபடலாம். குரு பயிற்சிங்கிறது ஒரு பொது பலனே. நன்றி, வணக்கம்.